மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் நின்று விளையாடிய காளைகள் களத்தில் மாடுபிடி வீரர்களை கலங்கடித்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
மாடு வாப்பா. இல்ல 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 இல்ல, புடிச்சு பாரு, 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 புடிச்சு பாரு. ஏய், கதவு திறக்க வேணாம். ஜெயக்கா, கதவு திறக்க வேணாம், கதவு திறக்க வேணாம். ஏய், கதவு திறக்க வேணாம் சொல்லு, கதவு திறக்க வேணாம் சொல்லு, கதவு திறக்காத. ஏப்பா, இந்த மாட்டுக்கு
நம்ம போலீஸ் சேஃபா இருங்க, போலீஸ் ஃபுல்லா சேஃபா இருங்க.
மாடு பிடிச்ச அந்த வீரருக்கு சைக்கிள் தர்றோம்யா, சைக்கிள் தர்றோம்.
மாடு நிப்பாட்டுங்க.
இந்த பரிசு
அடுத்த மாடு எதுவும் விடாதீங்க, அடுத்த மாடு எதுவும் விடாதீங்க, நிப்பாட்டுங்க. அடுத்த மாடு எதுவும் விடாதீங்க, நிப்பாட்டுங்க.
இந்த மாடு பிடிச்ச வீரனுக்கு சைக்கிள். ஜோர கை தட்டிய போல அவனுக்கு கை தட்டிய போல நல்லா தட்டியா, தட்டியா நல்லா கை தட்டியா நல்லா கை.
அவனி ராம்கி வழங்கும் ஒரு சைக்கிள்.
போலீஸ் போலீஸ் ஷீல்டு வச்சுக்கோங்க, ஷீல்டு வச்சுக்கோங்க. போலீஸ்
அப்பா, கதவு திறக்காதீங்க, கதவு திறக்காதீங்க.
ஷீல்டு போலீஸ் ஷீல்டு வச்சுக்கோ.
கண்ணன் மகன் ராம்கி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஷீல்ட கரெக்டா ப்ராப்பரா புடி, ப்ராப்பரா ஷீல்ட புடி, ப்ராப்பரா ஷீல்ட புடிங்க. போலீஸ் மேல வராதீங்க.
இந்த இந்த மாடு சிறந்த மாடு, இந்த சிறந்த மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு.
அந்த மாடு வழிவிடு, வழிவிடு, மாடு போக வழிவிடு, மாடு போக வழிவிடு, மாடு போக வழிவிடு, காளைய போட வழிவிடு. முதல்ல காளைய போக வழிவிடு,
தம்பி விடுறா விடுறா
காளைய போக வழிவிடு.
தம்பி, இந்த மாடை விடுப்பா. ஐயா, மாடை வெற்றியா வெற்றியா மாடை வெற்றியா விட்டுட்டு போயா.
விடப்பா, முடிஞ்சு விடப்பா.
பரிசு தம்பி, பரிசு உங்களுக்கு தான்,
ஓ
பரிசு உங்களுக்கு தான்.
ஓனர் ஓனர் கூப்பிடுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், மாவீரனுக்கு வாழ்த்துக்கள். ஸ்ரீ தங்கம் ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
ஆ புரியா? ஆஹா.
இத்தனை பேர் பிடிச்சா எப்படிப்பா பரிசு கொடுக்கறது?
அப்பா, மா.
ஏ காலை பத்தி விடு, பத்தி விடு.